விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்கும் ஒரு கோடி கிராமம். இந்த ஒரு கோடி கிராமத்துக்கு அருகே சுற்றி எல்லா பக்கமும் பார்த்தா வயல் வழியாக தான் இருக்கும், விவசாய நிலங்கள் தான் இருக்கும். இந்த விவசாய நிலங்களுக்கு மத்தியில் ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்ட ஐயன் சிவனாலயம் இங்கே இருக்குது. பழம்பெரும் சிவனாலயங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே ஒரு கோடி சித்தர்கள் இங்கே வந்து தியானம் பண்ணி வழிபட்டிருக்காங்க. இன்றைய நாளில் வந்து இங்கே பிரதோஷ வழிபாடு நடந்துகிட்ருக்கு. இங்கே புகழ்பெற்ற ஸ்தலம். இங்கே ஒரு உலகத்திலேயே நம்ம பார்த்திராத ஒரு அதிசய நிகழ்வுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்க சிவபெருமானை காண்பதற்கு பல ஆயிரம் கோடி கண்கள் வேணும். இந்த தரிசனம் யாருக்கும் கிடைக்காது. புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே காணக்கூடிய தரிசனம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன துவார வழி சிவபெருமானை காண்பது. இப்போ வந்து நந்தி தேவதைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நந்தி பகவான் வந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த நந்தி பகவான் பக்கத்தில் இருந்து ஒரு சின்ன துவாரம் இருக்கும். ஒரு சிறிய துவாரத்தின் வழியாக ஐயன் சிவபெருமானை நாம் தரிசிக்கலாம். இந்த உலகத்திலேயே எங்கேயுமே இதுபோல் காட்சியை பார்க்க முடியாது. மிக சிறிய துவாரத்தின் வழியாக ஐயன் சிவனை நாம் தரிசிக்கலாம். இது எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. புண்ணியம் செய்தவர்கள் மட்டும் இந்த ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்ட சிவனாலயத்தை பார்க்க முடியும். அந்த சிவனாலயத்தை இப்போ காமிக்க போகிறோம் பாருங்கள்.
நான் இங்கே இங்கே ஒன்று விட்டு போகணும். அவங்ககிட்ட அவங்ககிட்ட போனா நான் இறங்கி விட மாட்டேன். நான்லாம் உள்ள போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டேன்.
இப்போது அந்த துவாரத்தின் வழியாக பார்க்கலான்னு முயற்சி செய்தால் இன்றைக்கி பிரதோஷம் இல்லைங்களா, அனைத்து சிவனடியார்களும் உள்ளே வந்து தரிசனம் செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து உள்ளே பார்க்க முடியவில்லை. எல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் ஆன்மீக பக்தர்லாம் வெளியே வந்தால் அந்த சிறிய துவாரத்தின் வழியாக சிவபெருமானை நம்ம காணலாம்.